அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம வியாபாரத்துக்கு வந்து பார்த்தோன்னா மாமரம் பார்க்குறோம். மாங்காய் வேணுன்றவங்க வந்து நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பெரிய தோட்டம் இருக்குது. பாருங்கள், காய்ங்க பாருங்கள், நல்லா நிறைய வச்சுருக்குங்க. சின்ன சின்ன மரம் தான், நல்லா காய் நிறைய வச்சுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துலேருந்து வந்து பார்த்தோன்னா அறுப்பு நடந்திருக்கு. காயெல்லாம் பறிச்சுன்னு இருக்காங்க. மொதல் பறி எடுத்துன்னு இருக்காங்க மாங்காயில். உங்களுக்கு வந்து ஹோல்சேலில் மாங்காய் வேணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள் நம்மளை. பாருங்கள், மாங்காய் பாருங்கள், நல்லா ஒட்டு மாங்காய் நம்மளுக்கு தரையிலேருந்தே கிடச்சிருக்கு பாருங்கள். இது இன்னும் பெருசாகும். தோட்டத்தில் பாருங்கள், பறி பறி வேலை நடந்துருக்கு. மாங்காய்லாம் வந்து பறிச்சுன்னு இருக்காங்க லோடுக்கு. உங்களுக்கு எத்தனை டன் மாங்காய் வேணுன்னாலும் சொல்லுங்கள். நம்ம வந்து மாங்காய் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இப்போது பாருங்கள், பங்கனப்பள்ளி, ஒட்டு மாங்காய் எல்லாமே இருக்குது. பாருங்கள், மாங்காய் வந்து லோடுக்கு தயாராகின்னு இருக்குது. உங்களுக்கு எத்தனை டன்னு மாங்காய் வேணுன்னாலும் நம்மளுக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுக்கு வந்து மாங்காய் டேமேஜ் இல்லாமல் அறுத்து தரேங்க. பாருங்கள், உங்களுக்கு வந்து மாங்காய் டேமேஜ் இல்லாமல் நாங்கள் அறுத்து தரோம். எத்தனை டன் வேணும்னாலும் கூப்பிடுங்க. நன்றி.